ரஷ்யாவுக்கு எதிராக அமெரிக்காவினுடைய செயல்பாடு எப்படி தெரியுமா இருக்கும்? காசு, பணம், துட்டு, மணி அப்படிங்கிறது தான் இருக்கும். எப்படி ரஷ்யாவுக்கு எதிராக இப்போது அமெரிக்காவினுடைய எய்டு பில் அப்படின்னு ஒன்று இருக்குது உக்ரைனுக்கு. கிட்டத்தட்ட ஒரு அறுபது பில்லியன் அமெரிக்க டாலர் அளவுக்கான எய்டு பில் அப்படிங்கிறது பாஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கின்றன. ஆல்ரெடி ரஷ்யா நிறையவே வின் பண்ணிட்டாங்க. ஆப்திகா பகுதியாக இருக்கட்டும், கர்கீவ் ரீஜனாக இருக்கட்டும், மிகப்பெரிய அளவில் ரஷ்யாவினுடைய படைகள் முன்னேறிட்டே இருக்குது. இதெல்லாம் தடுக்கணும்னா இப்போதைக்கு உக்ரைனுக்கு தேவை காசு, அந்த வெப்பன், அது கூடவே நிறைய நாடுகளுடைய சப்போர்ட். அந்த சப்போர்ட் டெக்னிக்கல் சப்போர்ட்டாக இருக்கலாம், இல்லை சேட்டலைட் இமேஜஸாக இருக்கலாம், உளவு செய்திகளாக இருக்கலாம், எப்படி வேணாலும் இருக்கலாம். இது எல்லாத்தையுமே இப்போ அமெரிக்கா கொடுப்பதற்கு தயாராகி வருகிறது அப்படிங்கிற தகவல் வெளியாகுது. இது ஏன் அப்படிங்கிறது அடுத்ததாக இன்னொரு மேட்டராக வச்சுக்கோங்களேன். அது வந்து வேறு எதுவுமே இல்லை. இப்போ இஸ்ரேல் ஹமாஸ் அப்படிங்கிற போரில் அமெரிக்கா ரொம்ப விரக்தி ஆயிட்டாங்க. ஏதாவது ஒரு போர் நடந்துக்கிட்டே இருக்கணும் போல், அதுக்கு பேசாமல் ரஷ்யா உக்ரைன் போரே நடக்கட்டும், இந்த இஸ்ரேல் ஈரான் அப்படிங்கிற யுத்தத்தெல்லாம் கொஞ்சமாக தள்ளி போடுறதுக்கு வேறு ஏதாவது ரீஜனில் நல்லபடியாக யுத்தம் நடக்கட்டும், அங்கே எல்லாரும் கான்சன்ட்ரேட் பண்ணட்டும் அப்படிங்கிற மாதிரி நினச்சிருப்பாங்களோ என்னவோ. பட் இப்போதைக்கு வந்திருக்கக்கூடிய தகவலின் அடிப்படையில் இஸ்ரேல் மற்றும் ஈரானுடைய யுத்தத்தை காட்டிலும் உக்ரைனுக்கு அதிகமான பணம் அப்படிங்கிறது அமெரிக்கா கொடுத்துருக்காங்க. அதுக்காக இஸ்ரேலுக்கு இல்லவே இல்லையா அப்படின்னு கேட்டால் அது கிடையாது, நிறையவே அதையும் கொடுக்கறதுக்கான அந்த எய்ட் பில் தான் இப்போ பாஸ் ஆயிருக்கு. அது மட்டும்தான் பாஸ் ஆயிருக்கு அப்படின்னு கேட்டால் இல்லையே, நிறைய செய்திகள் வந்திருக்கே. நான் உங்கள் விக்கி, இது உங்கள் Tamil Vidhai. ஷார்ட்டாக கொஞ்சம் செய்திகள். முதல் செய்தி என்ன அப்படிங்கிறத நம்ம பார்த்துட்டோம். அப்படின்னா இரண்டாவது செய்தி என்னவா இருக்கும் அப்படின்னு நீங்கள் எதிர்பார்க்குறீங்க? இரண்டாவது செய்தியை பொறுத்த வரைக்கும் இஸ்ரேலினுடைய தாக்குதல் தான். ராஃபா ரீஜனில் இன்னைக்கு மிகப்பெரிய தாக்குதலை நடத்தியிருக்காங்க இஸ்ரேல். கிட்டத்தட்ட ஒன்பது நபர்கள் கொல்லப்பட்டார்கள் அப்படிங்கிற ஒரு செய்தியும், அது கூடவே நிறைய பேர் அவங்களுடைய ஒரு இடத்தை விட்டு இன்னொரு இடத்துக்கு டிஸ்பிளேஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் எதுவுமே இல்லாமல் இருப்பதாகவும், அங்கே இருக்கக்கூடிய டென்ட்டு, அங்கே நிறைய பேர் மீள்குடியமர்த்தல் செய்யப்பட்டிருப்பாங்க, அகதிகளாக இருப்பாங்க, அவங்க வாழ்ந்து கொண்டு இருக்கக்கூடிய டென்டின் மீதும் தாக்குதல் நடத்தப்பட்டதாக தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. அமெரிக்கா இந்த தாக்குதலை நடத்திய இஸ்ரேலினுடைய குழுவுக்கு எதிராக பொருளாதார தடை விதிக்கலாம் அப்படின்னு சொல்லப்படுது. ஏன்னா இப்போ மேற்கு கரையில் நடந்த ஒரு விஷயமா இருக்கட்டும், ராஃபா ரீஜனில் நடந்ததாக இருக்கட்டும், இது எல்லாமே சாதாரண மக்கள் வார் கிரைம் அப்படின்லாம் நம்ம சொல்லுவோம்ல, அதையும் கூடுதல், அதையும் தாண்டி ரொம்ப கொடுமையான விஷயம். அப்போ இந்த கொடுமையான விஷயங்கள் எல்லாமே நடந்திருக்கு. அப்படி நடந்தது மட்டும் இல்லாமல் அது பெரிய அளவில் பேசுபொருளாக மாறி இருக்கு. உலக நாடுகள் இஸ்ரேலுக்கு எதிராக கொந்தளிக்கிறார்கள் அப்படின்னு சொல்லும்போது அமெரிக்காவுக்கு வேறு வழியே இல்லை, அவங்க செஞ்சு தான் ஆகணும். அடுத்தா வந்திருக்கக்கூடிய செய்தி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நைஜர் தான். இந்த நைஜர் அப்படிங்கிற பகுதி நம்ம எல்லாருக்கும் தெரியும். நம்ம சூப்பராக ஆஃப்ரிக்கா அப்படிங்கிற ஒரு சீரீஸ்க்குள்ளே நைஜராக இருக்கட்டும், புர்கினோ ஃபேசோவாக இருக்கட்டும், இதை பற்றிலாம் அதிகமாக பேசின ஒரு தமிழ் யூடியூப் சேனல் அது நாமளாக தான் இருப்போம். அதில் நான் மார்த்தட்டி சொல்கிறேன், ரொம்ப ரேரான இன்ஃபர்மேஷன் எல்லாமே நம்ம அதில் பகிர்ந்திருந்தோம்.
அப்போ இந்த நைஜரை பிரான்ஸ் அவங்க அடிமை செஞ்சுருந்தாங்க அப்படிங்கிறதுலாம் நமக்கு தெரியும். அங்கே அமெரிக்காவினுடைய கொஞ்சம் ட்ரூப்ஸும் இருந்தாங்க. அமெரிக்காவினுடைய ட்ரூப்ஸ் இப்போ நைஜரை விட்டு கொஞ்சம் கொஞ்சமாக வெளியேறுகிறார்கள் அப்படிங்கிற ஒரு தகவலும் வெளியாகி இருக்கிறது. ராஃபால நடத்தின தாக்குதல் காரணமாக ஆறு குழந்தைகள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள் என்பதும் கூடுதலான தகவல். ஸோ இங்கே ராஃபா பகுதியில் இஸ்ரேல் நடத்தின தாக்குதல் அப்படிங்கிறதுக்கு எகிப்து கண்டனங்களை தெரிவித்திருக்கிறார்கள். நான் ராஃபால போயும் போய் ராஃபால போய் இப்படி தாக்குதல் நடத்திட்டே, அங்கே இருக்கக்கூடிய ஹாஸ்பிட்டலாம் அழிச்சிட்டே அப்படின்னு சொல்லி தான் இப்போ உலக நாடுகள் இஸ்ரேலுக்கு எதிராக கொந்தளித்து வருகிறார்கள். அடுத்ததாக டொனால்டு ட்ரம்ப் அவர்கள் தான். இந்த வீக்கெண்டு டொனால்டு ட்ரம்ப் அவர்கள் கேஸ் எதுவுமே இல்லை, கொஞ்சமாக நார்த் கரோலினாவுக்கு போய் என்ன செய்யலாம், நம்முடைய வாக்கு சேகரிப்பை செய்யலாம் அப்படின்னு சொல்லி டொனால்டு ட்ரம்ப் அவர்கள் வந்திருப்பதாக தகவல்கள் வெளியாக இருக்கின்றன. என்னப்பா ஒரு அதிபர் கேண்டிடேட்டுக்கு வந்திருக்கக்கூடிய சிக்கலை பார்த்தீங்களா? வாரம் முழுவதுமாக கேஸு ஃபைலு அப்படின்னு சொல்லி கோர்ட்டு கோர்ட்டாக அலைஞ்சிட்டு இருக்காரு. வாரம் இறுதி நாட்களில் திடீர்னு பார்த்தா மக்கள் சேவை, நான் வந்து உங்களுக்கு இதெல்லாம் செய்ய போகிறேன், நான் இருந்திருந்தால் கண்டிப்பாக ரஷ்யா உக்ரைன் போர் இருபத்தி நாலு மணி நேரத்தில் முடிஞ்சிருக்கும், இஸ்ரேல் ஈரான் போர் அப்படிங்கிறது தொடங்கவே செஞ்சிருக்காது, மிடில் ஈஸ்ட் அமெரிக்காவினுடைய உறவில் நிறைய மாற்றங்கள் நடந்திருக்கும், அமெரிக்கா வல்லரசாக மாறி இருக்கும், அமெரிக்கா அமெரிக்கர்களுக்கு இப்படிங்கிற பல முழக்கங்களை சொல்லி வருகிறார். இஸ்ரேலினுடைய ட்ரூப்ஸ் இன்னைக்கு மேற்கு கரையில் வெஸ்ட் பேங்கில் ரெஃப்யூஜி கேம்பில் நடத்தின தாக்குதல் அப்படிங்கிறது ரொம்ப கொடுமையான தாக்குதல் அப்படின்னு சொல்கிற அந்த தகவலை இன்னைக்கு பல மீடியாக்களும் ஷேர் செஞ்சுருக்காங்க. கிட்டத்தட்ட ஈராக்கில் ஒரு ஒரு பெரிய தற்கொலைப்படை தாக்குதலாக இல்லாட்டி ஏதோ ஒரு எக்ஸ்ப்ளோஷன் அப்படிங்கிறது நடந்திருக்கு. இந்த எக்ஸ்ப்ளோஷன்ஸ் காரணமாக ஒரு நபர் உயிரிழந்திருக்கிறார், எட்டு நபர்களுக்கு காயமடைந்திருக்கிறது அப்படிங்கிற தகவல் வெளியாகி இருக்கிறது. ஈராக்கில் இருக்கக்கூடிய ஒரு பேஸை இவ்வளோ பெரிய அளவில் ஸ்ட்ராங்காக அடிச்சிருக்காங்க அப்படின்னா அது இஸ்ரேல் செய்ததாக இருக்குமா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது. ஈரானுக்கு எதிராக இஸ்ரேல் செய்த தாக்குதலாக இருக்கலாம். ஆனால் இதுக்கு அஃபிஷியலாக இல்லாட்டி கன்ஃபர்மேஷன் எதுவுமே இன்னும் வரல என்பது குறிப்பிடத்தக்கது. துருக்கியினுடைய எர்டோகன் அவர்கள் பாலஸ்தீனத்தை சார்ந்தவர்கள் எல்லோரும் ஒற்றுமையாக இருக்க வேண்டும். உங்களுடைய ஒற்றுமை தான் உங்களுடைய பலம், உங்களுடைய பிரிதல் தான், நீங்கள் தனித்தனியாக இருப்பது தான் உங்களுடைய பலவீனமும் கூட. நம்ம ஒற்றுமையாக இருந்தால் மட்டும்தான் இந்த இஸ்ரேல் பாலஸ்தீன பிரச்சனையில் பாலஸ்தீனத்துக்கு ஆதரவாக ஏதாவது ஒரு சில நாடுகளாக வருவார்கள் அப்படிங்கிற தகவலை கொடுத்துருக்காங்க. ஹமாஸினுடைய சீஃபை இவர் பார்த்த பிறகு, இஸ் துருக்கியினுடைய எர்டோகன் அவர்கள் பார்த்த பிறகு தான் இந்த மீட்டிங்கை கொடுத்துருக்காங்க என்பதும் குறிப்பிடத்தக்கது. சுடானை பொறுத்த வரைக்கும் அங்கே இருக்கக்கூடிய வார், அங்கே மிலிட்ரிக்கும் அங்கே இருக்கக்கூடிய பாராமிலிட்ரிக்கும் இடையே ஏற்பட்ட அந்த யுத்தம் காரணமாக நிறைய நாடுகளிலிருந்து நிறைய வெப்பன்ஸ் அப்படிங்கிறது சுடானுக்கு கடத்தி வரப்படுவதாகவும் பிளாக் மார்க்கெட்டு சும்மா ஜெகஜோதியாக எரிந்து கொண்டிருக்கிறதாகவும் தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. நைஜர் பக்கமாக இருக்கக்கூடிய அமெரிக்காவினுடைய படைகள் வெளியேறும்போது நைஜர் அடுத்ததாக என்ன செய்வாங்க, அவங்களுடைய அடுத்த கட்ட நடவடிக்கை என்னவாக இருக்கும் அப்படிங்கிறத ஆப்பிரிக்க நாடுகளை பார்த்து வருகிறது. எலன் மஸ்க் அவர்கள் இந்தியாவுக்கு வருவதாக ஒரு பிளான் இருந்துச்சு. திடீர்னு நிறையவே நிறைய நேரத்திலேயே சொல்லிட்டு இருந்தோம், எலன் மஸ்க் அவர்கள் ஒருவேளை இந்தியாவுக்கு வரலாம், டெஸ்லாவினுடைய ஒரு பிளான்ட் இந்தியாவில் தொடங்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிலாம் நம்ம சொல்லியிருந்தோம். ஸோ இப்போ எலன் மஸ்க் அவர்கள் அந்த இங்கே இந்தியாவுக்கு வர்ற அந்த பிளான்லேருந்து வெளியேறி இருக்கிறார். காரணம் என்ன அப்படின்னு கேட்டால், இல்லை அது டெஸ்லா ஒப்ளிகேஷன் அப்படின்னு சொல்கிறாங்க. நிறைய தர்க்கங்கள் அப்படிங்கிறது டெஸ்லா நிறுவனத்துக்கும் நம்முடைய அரசாங்கத்துக்கும் இடையே இருக்கிறது. எந்த ஒரு அரசாங்கமானாலும் சரி, இந்தப்பா நீ கொடுத்த டாக்குமெண்ட் எல்லாம் நான் அப்ரூவ் பண்ணிட்டேன், இங்கே பிளான்ட் தொடங்கிக்கோ அப்படின்னு சொல்ல மாட்டாங்க.
எந்த தனியார் நிறுவனமாக இருந்தாலும் சரி, அவங்களுக்கு லாபம் கிடைக்காம அவங்களும் பிளான்ட் தொடங்க மாட்டாங்க. ஸோ இரண்டு இடங்களிடம் இருந்து இதுக்கு ஒரு இடியாப்ப சிக்கல் காத்துட்ருக்கு அப்படின்னு சொல்லலாம். எஃப் சிக்ஸ்டீனுடைய வீடியோ முதல் முறையாக அமெரிக்கா வெளியிட்ட இந்த வீடியோ வழியாக எஃப் சிக்ஸ்டீன் அப்படிங்கிற ஃபைட்டர் ஜெட் விமானம் நார்மலாக ஒரு பர்சன் ஓட்டுறதும் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் வழியாக ஒரு ஏரியல் டாக் ஃபைட்டை நடத்தினா எப்படி இருக்கும் அப்படிங்கிறத அமெரிக்கா இன்று செய்து பார்த்திருக்கிறார்கள். அதனுடைய ரிசல்ட் இன்னும் வெளியிடப்படவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. ஐநா சபையினுடைய ஃபுட் ப்ரோக்ராம் அப்படிங்கிறது காசா பகுதியில் இருக்கக்கூடிய மக்களுக்கு உதவி செய்வதற்கு சீரூட்டையும் நாம் பயன்படுத்தலாம் அப்படிங்கிற முடிவுக்கு வந்திருக்காங்க. நல்ல முடிவு தான், சீக்கிரமாக எடுத்திருக்காங்க. பார்க்கலாம் என்ன நடக்கும் அப்படின்னு சொல்லி. வீட் இம்போர்ட் பில் அப்படிங்கிறது இன்னைக்கு பாகிஸ்தானில் தலைவரி கோலமாக நடந்து வருகிறது. அது என்னன்னா, ஒரு பில்லியனுக்கு மேலே அவங்க கோதுமை மட்டுமே இறக்குமதி பண்ணியிருக்காங்க. எப்படி இருந்த நாடை இப்படி ஆக்கிட்டாங்களே பாகிஸ்தானுடைய ஆட்சி அதிகாரிகள் அப்படிங்கிறது இங்கே பெரும் ஒரு கேள்விக்குறியாக மாறி நிற்கிறது. இந்தியா, உஸ்பெகிஸ்தான் இந்த இரண்டு நாட்டு மிலிட்ரியும் ஒன்றாக என்ன செஞ்சாங்கன்னா, டஸ்ட்லிக் அப்படிங்கிற ஒரு இரண்டு பேரும் சேர்ந்து அந்த இராணுவ பயிற்சியில் ஈடுபடுவாங்கல்ல, அப்படி ஈடுபட்டு இருக்காங்க. அந்த டஸ்ட்லீக்கில் தான் யோகாவை இந்தியா மற்றும் உஸ்பெகிஸ்தானை சார்ந்த இராணுவ வீரர்கள் செய்து பார்த்தார்கள் என்றும் ரொம்பவே சிறப்பாக இந்த ஒரு இருந்தது, இந்த தருணம் இருந்தது அப்படின்னு சொல்லி இரண்டு நாட்டு தலைவர்களும் அவங்களுடைய பேட்டியை கொடுத்திருக்காங்க. பைடன் அவர்களை பொறுத்த வரைக்கும் மிடில் ஈஸ்டில் மறுபடியும் ஒரு பிரச்சனை இல்லாமல், அது வந்து நடைபெறாமல் இருப்பதற்கு என்னென்ன முயற்சிகள் எடுக்கப்படுமோ, அமெரிக்காவால் எடுக்கப்பட வேண்டுமோ அத்தனை முயற்சிகளும் எடுக்கப்பட்டு வருகின்றன என்கிற தகவலை கொடுத்திருக்கிறார். சீனா அமெரிக்காவினுடைய உறவில் ஒரு பெரிய சிக்கல் இப்போ உருவாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அது என்ன சிக்கல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சீனாவினுடைய ஹேக்கர்ஸ் தயாராக இருப்பதாகவும் அமெரிக்காவினுடைய இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், அதை சார்ந்திருக்கக்கூடிய வளர்ச்சி மிக்க வெப்சைட்ஸ், அந்த டேட்டாவெல்லாம் பிரீச் பண்ணுறதுக்கு சீனா ஹேக்கர்ஸ் தயாராக இருப்பதாக செய்திகள் வெளியாக இருக்கின்றன. அப்படி மட்டும் ஏதாவது நடந்துச்சுன்னா அது அமெரிக்கா சீனா உறவை பெரிய அளவில் பாதிக்கும் என்பதிலும் மாற்று கருத்து கிடையாது. சீனாவினுடைய டெக் செக்டார் அப்படிங்கிறது ஸ்டாக்னேஷன், அதாவது ஸ்தம்பித்து நின்னதாக ஒரு செய்தி வெளியாகி இருக்கிறது. அது எப்படி ஸ்தம்பித்து நிற்கும் அப்படின்னு கேட்டால், கவர்மெண்ட் கொடுக்கக்கூடிய நிறைய ரெகுலேஷன்ஸ், அந்த ரெகுலேஷன்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணால் மட்டும்தான் உங்களுக்கான இந்த டெக் அப்படிங்கிற உலகத்தில் உங்களுக்கு இடம் இருக்குது அப்படின்னு சொல்லி கவர்மெண்ட் மறுபடியும் அங்கே இருக்கக்கூடிய பல நிறுவனங்களை மிரட்டி வருவதாகவும், அதன் காரணமாகத்தான் சீனாவினுடைய டெக் ஜெயன்ட்ஸ் அப்படிங்கிறவங்க ரொம்ப ஸ்டாக்னண்டாக அப்படியே நின்றுட்டு இருக்காங்க அப்படிங்கிற தகவலும் வெளியாகி இருக்கிறது. ஒருவேளை அரசாங்கத்தினுடைய சட்ட திட்டங்கள் கொஞ்சமாக மாறுபாடு செய்யப்பட்டது என்றால் சீனா இதைவிடையும் சாதிக்க வாய்ப்புகள் இருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. அடுத்ததா அமெரிக்கா. இந்தியா டிக்டாக்கை பேன் பண்ண போது அமெரிக்கா சொன்னாங்க, நீங்கள் கருத்து சுதந்திரத்துக்கு எதிராக இருக்கீங்க, ஏங்க டிக்டாக்லாம் பேன் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி ஒன்று ரெண்டு பேர் கண்டிப்பாக அமெரிக்காவினுடைய அந்த லா மேக்கர்ஸில் கொஞ்சம் பேர் சொன்னாங்க. இன்னைக்கு நாம் அதே கேள்வியை கேட்க வேண்டியதாக இருக்குது அமெரிக்காவை பார்த்து. என்ன அமெரிக்கா இப்படி செஞ்சிட்டீங்க, டிக்டாக்கை பேன் பண்ணுறதுக்கான ஏதோ முயற்சிகள்லாம் எடுத்துகிட்டு வரீங்களாமே, அது சக்ஸஸ் ஆயிருமா? அப்படி சக்ஸஸ் ஆச்சுன்னா உங்களுக்கு அதனால் என்ன லாபம், என்ன நஷ்டம் இப்படிங்கிற பல கேள்விகளையும் நாமும் எங்கே கேட்கலாம், அமெரிக்காவை பார்த்து கேட்கலாம். ஏன்னா அமெரிக்காவில் இப்போ புதுசாக டிக்டாக் பேனுக்கு எல்லாருமே சம்மதம் தெரிவித்திருக்கிறார்கள் என்பதுதான் கூடுதலான சிறப்பு. அது கூடவே இஸ்ரேலுக்கான உதவிகள், உக்ரைனுக்கான உதவிகளும் அமெரிக்கா செய்ய தயாராகி வருவதாகவும், அதற்கான ஃபண்ட் எல்லாமே இப்போ அமெரிக்காட்ட இருக்குது அப்படின்னும், டொனால்டு ட்ரம்ப் அவர்கள் ஆட்சிக்கு வருவாரா இல்லை ஜோ பைடன் அவர்கள் ஆட்சிக்கு வருவாரா அப்படிங்கிற கேள்விக்கு மத்தியில் உக்ரைனுக்கு நாங்கள் உதவி செய்ய போகிறோம், என்ன நடந்தாலும் சரி அப்படிங்கிறத இன்னைக்கு ஆணித்தனமாக சொல்லியிருக்காங்க.
அடுத்ததாக வந்திருக்கக்கூடிய செய்தி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இஸ்ரேல் மற்றும் ஈரான் தான். ஈரானுக்கு எதிராக இஸ்ரேல் நடத்திய தாக்குதல் எல்லாமே சும்மா பாப்பா விளையாட்டு மாதிரி. இதுக்கு மேலேயும் இஸ்ரேல் எங்கள் மீது தாக்குதல் நடத்தினார்கள் என்றால் ஈரான் பொறுமையாக இருக்காது அப்படிங்கிற எச்சரிக்கை இன்னைக்கு இஸ்ரேல் பக்கமும் கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஸோ நிறைய செய்திகள் பார்த்துருக்கோம். இந்த செய்திகளை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் இங்கே வரவேற்கப்படுகின்றன. எல்லோரும் Tamil Vidhaiயில் இணைந்திருங்கள். நல்லதை பகிர்ந்து நல்ல சமுதாயத்தை உருவாக்கும். நன்றி, வணக்கம்.